ஒரு ஆணும் பெண்ணும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். ஆனால் ஒரு துயரமான நாளில் ஒரு விபத்தில் அந்த ஆண் இறந்துவிட்டார். அந்த பெண் நொறுங்கிப் போனாள். அவளது உலகம் சரிந்தது. வாழ்க்கையின் மீதான நம்பிக்கையை முற்றிலும் இழந்தாள். ஒரு மாலை தனது நிலவறையில் குறிக்கோளில்லாமல் அலைந்து கொண்டிருந்த போது அவள் ஒரு பழைய தூசி படிந்த கண்ணாடியை கண்டுபிடித்தாள். அதை சுத்தம் செய்ய முயற்சித்தாள். ஆனால் அந்த முயற்சியில் அவள் வழுக்கி கண்ணாடிக்குள் விழுந்துவிட்டாள். அதிர்ச்சியடைந்து அவள் தன்னை சுற்றி பார்த்தாள். அவளுடைய வீடு போலவே அப்படியே இருந்தது. ஆனால் அவளது இதயத்தை உறைய வைத்தது அவளது கணவன் உயிருடன் இருந்த காட்சிதான். அவள் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. அவள் கணவனிடம் செல்ல நினைத்தபோது அவளைப் போல மற்றொருவள் வந்து அவனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். இதை பார்த்த அந்த பெண் அதிர்ச்சியடைந்தாள். இந்த உலகில் தான் ஒரு அந்நியள் என்பதை உணர்ந்தாள். குழப்பமடைந்து உடைந்த மனதுடன் அவள் தனது சொந்த உலகிற்கு திரும்பினாள். ஆனால் விரைவில் அவளது மனதில் ஒரு ஆபத்தான எண்ணம் வளர்ந்தது. அந்த மற்றொரு பெண்ணின் இடத்தை பிடித்தால் என்ன? அவளை கொல்ல அவள் திட்டமிட்டாள். ஆனால் நேரம் வந்தபோது அவள் தயங்கினாள். அதற்கு பதிலாக அவளை மயக்கமடையச் செய்து அவளது கண்களைக் கட்டி கண்ணாடியின் முன் இழுத்துச் சென்று கணவன் இறந்த உலகிற்கு அவளை தள்ளிவிட்டாள். பின்னர் அவள் மகிழ்ச்சியான உலகிற்குள் நுழைந்து கண்ணாடியை உடைத்து மீண்டும் தனது அன்புக்குரியவனுடன் வாழத் தொடங்கினாள். நாட்கள் கடந்தன. அவள் மீண்டும் அமைதியை உணர்ந்தாள். ஆனால் ஒரு இரவு நிலவறையிலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. பயம் அவளது இதயத்தை தாக்கியது. அவள் கீழே சென்றபோது அவளது ரத்தம் உறைந்தது. கண்ணாடி அப்படியே உடையாமல் இருந்தது. அதிலிருந்து வெளியே வந்தாள். அவளைப் போலவே இன்னொருவள். இரு பெண்களும் மோதினர். ஒரு வன்முறை போராட்டம் வீடு முழுவதும் எதிரொலித்தது. சத்தத்தைக் கேட்ட கணவன் விரைந்து வந்தான். ஆனால் பயத்தில் உறைந்து போனான். அவனுக்கு முன் அவனது மனைவியின் இரண்டு ஒரே மாதிரியான நபர்கள் நின்றன. குழப்பமடைந்து உண்மையான அவன் மனைவியை கண்டுபிடிக்க அவன் கேள்விகள் கேட்டான். நாம் எப்போது திருமணம் செய்து கொண்டோம் என்று கேட்டான். இருவரும் சரியாக பதிலளித்தனர். எனது செல்லப்பெயர் என்ன? மீண்டும் இரு குரல்களும் ஒருமித்து ஒலித்தன. பின் இப்பொழுது பார்க்கலாம் என்று யோசித்து அவன் கேட்டான். எனது பிறந்த நாள் எப்போது? அமைதியாக இரு பெண்களும் ஒருவரையொருவர் வெறித்துப் பார்த்தனர். இருவருக்கும் தெரியவில்லை. பிறகு அவன் மெதுவாக கேட்டான். நான் எப்போது இறந்தேன்? யோசிக்காமல் ஒரு பெண் ஒரு தேதியை கூறினாள். அந்த ஆண் அவளை வருத்தத்துடன் பார்த்தான். அவள்தான் போலி என்று கண்டுபிடித்தான். அமைதியாக அவன் அவளிடம் சொன்னான். நாங்கள் உன்னை காயப்படுத்த விரும்பவில்லை. நீ உன்னுடைய உலகிற்குச் சென்று உன் வாழ்க்கையை வாழு என்றான். அதனுடன் அவள் மீண்டும் கண்ணாடிக்குள் வழியனுப்பப்பட்டாள். ஆனால் அவள் அங்கு சென்றபோது விஷயங்கள் வேறுபட்டிருந்தன. அவள் வேறு உலகிற்கு வந்துவிட்டேன் போல என்று நினைத்தாள். அவளது கணவன் மீண்டும் உயிருடன் இருந்தான். ஆனால் அவளைப் போன்ற மற்றொருவள் அங்கு இல்லை. குழப்பமடைந்து அவள் தன் கணவன் போல் இருப்பவன் அருகில் அமர்ந்தாள். அவன் மெதுவாக கேட்டான். ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? அவள் ஒரு புன்னகையை வரவழைத்து, ஒன்றுமில்லை என்றாள். பின்னர் அவன் சாதாரணமாக, நாளை நம் திருமண நாள் என்று குறிப்பிட்டான். அவளது கண்கள் விரிந்தன. அவள் உணர்ந்தாள், இது தவறான உலகமல்ல. அவள் எப்படியோ அவர்களின் திருமணத்திற்கு முந்தைய நாளுக்கு திரும்பி அழைத்து வரப்பட்டிருந்தாள். அவனை கெட்டியாக அணைத்துக் கொண்டாள். அந்த ஆண் குழப்பமடைந்தான். ஆனால் அவளது புன்னகையை பார்த்து நிம்மதியடைந்தான். அவளது இதயத்தில் அவள் அறிந்தாள், இந்த முறை அவள் தனது வாழ்க்கையை வருத்தமின்றி வாழ்வாள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.